Taste Daily. Taste the Daily.
வணக்கம் நேயர்களே, நியூஸ் ஜேவின் சொல்லியடி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்மோட அரசியல் விமர்சகர் நெல்சன் இணைஞ்சிருக்கிறாங்க. அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் நெல்சன்.
வணக்கம்.
தூய்மை பணியாளர்கள் அவங்க பணி நிரந்தரம், இவங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற சொல்லி 13 நாளாக போராடினாங்க. அவங்கள கைது பண்ணி அதுக்கப்புறம் சில அராஜகம்லாம் பண்ணாங்க அப்படின்னு அவங்க வீடியோலாம் பார்க்க முடிஞ்சது. ஸோ இப்போ வெளியே வந்ததுக்கு அப்புறம் திரும்பவும் போராட்டம் நடத்துவோம், போராட்டம் தொடரும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கு அனுமதி கேட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ திரும்பவும் அவங்க போராட்டம் தொடர்ந்தது அப்படின்னா அதோட விளைவுகள் எப்படி இருக்கும்?
ஆக்சுவலாக என்னென்னா, இந்த போராட்டத்துக்கான முதல் பிள்ளையார் சுழியை போட்டதே திமுக தான். அது மக்கள் அதுக்கு முன்னாடியே அவங்களுக்கான இந்த பிரச்சனை இருந்துச்சு, நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருந்துச்சு, எல்லாம் ரைட்டு. 2021 ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு குறை தீர்ப்பு முகாம் ஒன்று நடக்குது. அந்த முகாமில் தான் ஒரு லேடி வந்து இப்படி கேட்குறாங்க, ஐயா எங்களுக்கு வந்து இப்படி இந்த பிரச்சனை இருக்குது, பணி நிரந்தரம் இன்னும் பண்ணல, ஸோ அதனால் எங்களை வந்து எனக்கு பணி நிரந்தரம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ஊதியத்தை உயர்த்தி கொடுக்கணுங்கிற ரெண்டு கோரிக்கை வைக்கிறாங்க. இன்னும் 1.5-2 மாதங்கள் தாம்மா இருக்குது, நாங்கள் வந்து எங்கள் ஆட்சிக்கு வந்துடும், வந்ததுக்கப்புறம் அவங்க பண்ணித்தரோம்னு சொல்லிட்டு அந்த வாக்குறுதியை நம்பி இந்த மக்கள் வந்து வாக்களித்தாங்க. திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க, அரியணையில் உட்கார வச்சாங்க. 4.5 ஆண்டுகள் ஆயிடுச்சு, இது வரைக்கும் எந்த இஷ்யூவும் இல்லை. இந்த மண்டலத்தை வந்து தனியார் ராம்கிக்கு போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இஷ்யூ வந்ததுக்கப்புறமாவே இந்த மக்கள் வந்து பேச ஆரம்பித்தாங்க. லைக் என்னென்னா, அவங்க வச்ச ரெண்டு கோரிக்கையுமே நிறைவேற்றுறேன்னு சொன்ன ரெண்டு கோரிக்கையுமே இந்த இடத்துல அடிபடுது. ஃபஸ்ட்டு வந்து சம்பளம் குறைஞ்சிரும், ரெண்டாவது விஷயம் அவங்களுக்கான வேலை நிரந்தரம் கிடையாது. இவங்க வந்து திருப்பி 12 நாட்கள் போராடினாங்கல்ல, போராடினதுக்கப்புறமா ஒரு நீதிமன்றத்தில் அந்த தேன்மொழியாக யாரோ ஒருத்தங்க போய் அதை ஸ்டே வாங்கி இவங்க வந்து இங்கே போராடக்கூடாது, இன்னொரு இடத்துல தான் போராடக்கூடிய இடம் இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் வந்து இன்னொரு 2 இடத்த வழங்கினாங்க. ஸோ அதுக்கப்புறமா ஒரு 2 நாட்கள் ஆகிடுச்சு, சாரி ஒரு 2 நாட்களில் ஒரு நாட்கள்லேயே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு நாடகத்தை ஸ்கிரிப்டை அழகாக ரெடி பண்ணி ஒரு முதல்வருக்கு வாழ்த்து சொல்கிற மாதிரி ஒரு கூட்டத்தை ரெடி பண்ணாங்க. அதில் என்ன பெரிய ஹைலைட்டான விஷயம்னா, அடுத்தது இந்த மக்கள்கிட்ட அந்த போராட்டின இயக்கத்துக்கிட்டே கேட்கும்போது நீங்கள் யாராச்சும் இருந்தீங்களான்னு கேட்டால் இல்லை. அப்போ நாங்கள் எதுக்கு நீங்கள் சொன்ன மாதிரியே நாங்கள் எதுக்கு அப்போ திருப்பி போராட்டத்தை அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து என்னென்னா ஒரு 6 அவங்களுக்கு சலுகைகளை கொடுத்துருக்காங்கல்ல, அது திருப்பி இன்னொரு செக் பாயிண்ட் திமுகவுக்கு. ராம்கிக்கு கொடுக்கப்பட்ட கான்ட்ராக்டு சைன் ஆயிடுச்சு, அது திரும்ப பெற மாட்டாதுன்னு சொல்லிட்டு 2 பேர் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. யார்? ஒன்று வந்து மேயர் பிரியா, இன்னொன்று வந்து மகேஷ்குமார் டெபுட்டி மேயர். இவங்க 2 பேரும் தான் ஜிசிசி கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் கீழே வரக்கூடிய அத்தாரிட்டியான பர்சன்ஸ், அஃபிஷியலாக வெளில சொல்லக்கூடியவங்க. இவங்க சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கப்புறமா அப்போ டெஃபினட்டாக இந்த துறை வந்து தனியாருக்கு போகக்கூடியது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, கரெக்டு தானே? ஆனால் இன்றைக்கா நாளைக்கான் தான் தெரியாது, காரணம் என்ன வழக்கு. ஸோ அப்போ இவங்க சலுகை கொடுத்துருக்காங்கல்ல, இந்த சலுகை கொடுத்ததுக்கப்புறமா எல்லா தூய்மை பணியாளர்களுக்கும் ஒரு ஆசை வந்துருச்சு. காலை உணவு திட்டம், அதை தாண்டி வந்து ஒரு வேளை துரதிருஷ்டவசமாக இறந்துட்டாங்கன்னா 10 லட்ச ரூபாய் இழப்பீடு, அதை தாண்டி வந்து தொழில் தொடங்குறதுக்கு 3 லட்ச ரூபாய் கடன் உதவி, அதை தாண்டி 5 + 5 லட்சம் 10 லட்ச ரூபாய் டோட்டலாக இன்சூரன்ஸ் அப்படி இப்படின்னு பல சலுகைகளை அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த சலுகைகளை அனௌன்ஸ் பண்ணது ஏன்னா எதனால் இதில் ஒரு குழப்பம் வந்துருச்சுன்னா, மற்ற மாவட்டங்கள் இருக்குல்ல, அந்த மாவட்டங்களில் வேலை பார்த்த தூய்மை பணியாளர்கள் பிரைவேட்டு கீழே இருக்காங்க. அதுதான் மதுரையில் வந்து அவர்லேண்ட்.
இல்லை, இப்போ இதில் என்ன டவுட் வருதுன்னா, இவங்க அறிவிச்சதெல்லாம் தனியார் வசம், தனியார்கிட்ட வேலைக்கு போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு எப்படி அது பொருந்தும்?
இல்லை, அதான் எனக்கு புரியல. இப்போ நான் ஒரு ப்ரைவேட் கம்பெனி சோ ஒரு டிசிஎஸோ ஏதோ ஒரு கம்பெனியில் நான் ஐடி எம்ப்ளாயாக வேலை பார்த்துட்டு இருக்கேன்னு வைங்களேன். என்ன அங்கேருந்து ஃபயர் பண்ணிட்டாங்க, வேலையிலேருந்து தூக்கிட்டாங்கன்னு வைங்களேன், எப்படி ஸ்டாலின் எனக்கு இழப்பீடு தர முடியும்? எப்படி ஒரு அரசாங்கம் எனக்கு வந்து ஒரு சலுகையை தர முடியும்? முடியாது. நான் தனிப்பட்ட முறையில் இன்சூரன்ஸ் போட்டிருந்தேன்னா எனக்கு ஒரு 10 லட்சமோ 20 லட்சம் எனக்கோ என் குடும்பத்துக்கோ கிடைக்கும். எனக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கு சலுகை இருந்துச்சுன்னா காலை உணவு ஃப்ரீயாக கிடைக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்க ஒரு தனியாருக்கு கீழே போயிட்டாங்கன்னா எப்படி அரசுல இருந்து சலுகைகளை கொடுக்க முடியும்? அதுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதுலேயும் அதையும் தாண்டி இவங்க தனியார் கீழே இவங்களை தான் வேலைக்கு வைக்க போகிறாங்கிறதுல எந்த நிச்சயமும் கிடையாது. ஏன்னா இப்போ நான் ஒரு ப்ரைவேட் கம்பெனி, நான் அந்த டெண்டர் டோட்டலாக எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறமா உங்களை தான் வேலைக்கு வைக்கணுமா இல்லை இன்னொருத்தவங்களை வேலைக்கு வைக்கணுமான்னு என்னோட சாய்ஸ் தான். நீங்கள் 23,000 24,000 ரூபாய்க்கு சம்பளத்தில் உள்ள வேலை பார்த்துட்டு இருந்தீங்க இது வரைக்கும். திருப்பி அதுக்கப்புறம் நான் ப்ராஃபிட் மோட்டிவில் என்ன பண்ணுவேன், 10,000க்கும் 12,000க்கும் வேலைக்கு வர்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்ம ஊர்லேயும் வேலை பார்க்குறதுக்கு ஆள் இருக்காங்க, வடநாட்டிலேருந்தும் ஆள் இருக்காங்க. அப்படி கொத்து கொத்தாக சாய்ஸஸ் இருக்கும்போது எதுக்கு உங்களாவும் சூஸ் பண்ணணும்? உங்களை சூஸ் பண்ணாலும் நீங்கள் எப்படி 10,000 20,000 ரூபா சம்பளத்தை குறைச்சி கம்மியான சம்பளத்துக்கு வேலைக்கு போவீங்க? அதுக்காக தானே அந்த மக்கள் வீதியில் இறங்கி போராடினாங்க. அந்த ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி இவனுங்க வச்சது சேகர் பாபு, பிரியா, இவங்க எல்லாமே முதல்வர் போய் பாராட்டு கொடுக்குற இந்த ஸ்கிரிப்ட் எல்லாமே ஃபேக்குங்கிறது அடுத்த நாள் அந்த ஸ்டேட்மெண்ட்டில் வந்துருச்சு. அப்போ நாங்கள் வந்து அங்கே போயிருந்தோன்னா எதுக்கு நாங்கள் அடுத்து திருப்பி போராட்டத்தை பண்ணணும்?
இல்லை, இது நீங்கள் சொல்கிற மாதிரி ஃபேக்கு அப்படின்றது பார்க்குற மக்களுக்கு தெரியுது அப்படின்னு சொல்கிறீங்க. எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னா அவங்களும் சொல்கிறாங்க, பார்க்குறவங்களுக்கே தெரியும், மக்களுக்கு தெரியும் அப்படின்றப்ப இப்படி ஒரு நாடகத்தை நடத்த வேண்டிய அவசியம் என்ன?
அம்பலமாக தெரியுது. ஆக்சுவலாக என்னென்னா, முதல்வருக்கு ஒரு விஷயம் தெரில, இது நடக்குதா அப்படின்னு. கூலி தொழிலாளர் போராட்டம் ஒரு பக்கம் நடந்துட்டுருக்கு, அதுவும் ரிப்பன் மாளிகை ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் நடந்துட்டுருக்கு. அங்கே கூலி படம் பார்த்துட்டு இருக்காரா? அந்த அளவுக்கு தான் அவருக்கு வந்து செய்திகள் வந்து போய் சேருதுங்கிறது வந்து எனக்கே ஒரு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் இங்கே மெயினாக ஒரு பெரிய ஒரு போராட்டத்தை மக்கள் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் ரிப்பன் மாளிகைக்கு வெளில பண்ணிகிட்டு இருக்க டைமில் கூலி படம் பார்த்து மகிழ்ந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வருது, முதல்வர் மகிழ்ந்தாருன்னு. அப்போ என்ன ஆகுதுன்னா, இதுக்கான விளைவு அவருக்கு தெரில. ஏன்னா லாஸ்ட்டாக அவங்க மாமன் திரு உதயநிதி அவர்கள் வந்து ரோட் ஷோ போகும்போது அந்த இடத்துல அந்த மக்கள், குப்பத்து மக்கள் எதுவும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லும் சேலையாலையும் துணியாலையும் கட்டி மறைச்சிருந்தாங்க. ஏன்னா எனக்கு புரியல, அவங்க பார்த்தா தீண்டாமையா என்னன்னு எனக்கு தெரில. ஏன்னா அந்த மக்களும் ஒரு மக்கள் தான். இப்போது அவங்க தான் இந்த தொழிலை செய்யணும், இவங்க தான் இந்த தொழிலை செய்யணும்னு கிடையாது. அந்த யார் அந்த தொழிலை செய்கிறதுக்கு அவங்க வந்து முன் வராங்களோ அவங்க தான் அந்த தொழிலை செய்ய போகிறாங்க. இவங்க வந்து குறிப்பிட்ட சமுதாயத்தை அருந்ததிய மக்கள், அருந்ததிய மக்கள்னா அந்த மக்கள் மட்டும் அந்த தொழில் செய்யணும்னு எந்த அவசியம் கிடையாது. அவங்க பண்ணுறாங்க. அதனால தான் நேற்று முந்தா நேற்று இவர் திருமாவளவன் அவர்கள் வாய்விட்டார். அதாவது என்னென்னா, இந்த தொழிலை செய்கிறதுக்கு யார் வேணாலும் முன் வரலாம். காரணம், இப்போது நான் இந்த விஷயத்தை பேசியிருந்தேன், அப்போது கீழே ஒருத்தன் போடுறான், அப்போ நீயும் உங்கள் அம்மா அப்பா எல்லாரும் சேர்ந்து இந்த தொழிலை செய்கிறதுக்கு நீ ரெடியா அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்னென்னா, என்னோட இயலாமை இருக்கிற பட்சத்தில், எனக்குன்னு ஒரு தேவை இருக்கிற பட்சத்தில், நம்ம ஒரு தொழில் ஒரு வேலை கிடைக்குதுன்னா நம்ம செய்ய தான் போகிறோம். அதே மாதிரி தான் ப்ரைவேட்டுக்கு கீழே வரும்போது யார் வேணாலும் வருவான்ல.
இல்லை, நீங்கள் சொன்னீங்க திருமாவை பற்றி சொன்னீங்க.
10,000
ஆக்சுவலாக திருமாவளவன் வந்து அவங்க போராடுறப்ப அங்கே போய் சப்போர்ட் பண்ணார். இந்த உங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி பணி நிரந்தரம் பண்ணுங்க.
கரெக்ட், நீங்கள் சொன்ன மாதிரி 3 நாளைக்கு முன்னாடி தான் சப்போர்ட் பண்ணார்.
திரும்ப அப்படி மாற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன?
கூட்டணி அழுத்தம், அதாவது என்னென்னா 12 நாட்கள் போராட்டம் நடக்குது. போராட்டம் நடக்கிற டைமில் சீமான் அவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து சண்முகம் அவர்கள், திருமாவளவன் அவர்கள் எல்லாரும் வந்து அந்த மக்களுக்காக பேசுகிறாங்க. பல இயக்கங்கள் வராங்க, எல்லாம் பண்ணுறாங்க. நீலம் அமைப்புகள் எல்லாம் யார் யாரெல்லாமோ வராங்க, அந்த மக்களுக்காக நிற்கிறாங்க, போராடுறாங்க. நடிகைகள் வராங்க, எல்லாரும் நிற்கிறாங்க. ஏதோ அது இன்னும் கொஞ்சம் வாய்ஸ் அவுட் பண்ணி கொண்டு வரலாம் அப்படிங்கிற பட்சத்தில் அப்படி இருக்கும்போது கரெக்டாக ஐயா வந்து ஒரு ஆளை செட்டப் பண்ணி நீதிமன்றத்தில் போட்டு அதை ஸ்டே வாங்கிடுறாங்க, அங்கே போராடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இருக்கிற
ஸ்டே வாங்கினதும் செட்டப் தானா?
ஆமாம், அது எப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் இருக்கீங்க, நான் ஒரு போராட்டம் நடத்திட்டு இருக்கேன். நீங்கள் ஆல்ரெடி திமுகவில் பல முக்கிய தலைவர்களுக்கு கூட நேரடி தொடர்பில் இருக்கீங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் வந்து அது எப்படி அந்த கதையை கோரிச்சு கொண்டு போகிறாங்கன்னா, நீங்கள் வந்து ரிவர் மாளிகைக்குள்ளே போகிறீங்களா, போகும்போது எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே போகும்போது இது மாதிரி எனக்கு வந்து ரொம்ப இவங்க உள்ளே போக முடியலை, ரொம்ப தடஞ்சலாக இருந்தாங்க, அதனால் நான் வந்து கோர்ட்டில் திருப்பி சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் கோர்ட்டில் கேஸ் போட்டு ஸ்டே வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வைக்கிறீங்க. அடுத்து பார்த்தா தான் தெரியுது, சேகர் பிரபு அவர்கள், பிரியா அவர்கள் எல்லாரோட செட்டப்பில் தான் இந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கி திருப்பி பண்ணியிருக்காங்க. திமுகவோட ஆக்சுவல் அந்த கட்சியில் சார்ந்த ஒரு நபர். இப்போ வாங்கினது எந்த தப்பும் கிடையாது. திருப்பி ஸ்டே வாங்கினீங்களா அந்த மக்கள் அப்போ திருப்பி இன்னொரு இடத்துல போராட அனுமதி கொடுக்கறது கோர்ட் ஆர்டர் கொடுத்துச்சுல, அவங்கள ஏன் அனுமதி கொடுக்கல? இன்னைக்கு வரைக்கும் 2 இடத்துக்கு அனுமதி கொடுத்தாங்க. எந்த இடத்துலையும் போராடுறதுக்கு போலீஸ் இன்னும் பெர்மிஷன் கொடுக்கல. காரணம் ஏன்னா இவங்களோட இயலாமை. ஏன்னா கொடுத்தாச்சு, ராம்கி கிட்டேருந்து பணத்தை வாங்கியாச்சு, திருப்பி என்னன்னா இந்த திருப்பி இந்த மக்களை போராட்ட விட்டோன்னு வைங்களேன், திருப்பி இது பண்ணோன்னா அவன் வந்து இப்போது
ராம்கே கிட்ட இருந்து யார் பணம் வாங்கியிருக்கிறா?
இல்லை, அதாவது இப்போ நான் ஒரு டெண்டர் கொடுக்குறேன் அரசாங்கம், நீங்கள் ராம்கி நிறுவனம், ராம்கி நிறுவனத்துக்கு நான் டெண்டர் கொடுக்குறேன்னா நீங்கள் வந்து ஏதோ ஒரு பட்சத்தில் எனக்கு ஒரு லாபம் இருக்கிற போய் தானே நான் உங்களுக்கு கொடுக்குறேன், லாபம் இருக்க போய் தானே நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன், இந்த மக்களுக்காக பண்ண மாட்டேன்னு சொல்கிறேன். அப்போ மக்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்? கரெக்டு தானே? இப்போது எனக்கு வந்து லாபமே இல்லை உங்ககிட்டேருந்து, மக்கள் இப்படி குடைச்சல் கொடுத்துட்டே இருக்காங்க. அப்போ எனக்கு உனக்கு கொடுக்குறது மூலமாக எந்த லாபமும் இல்லை, எனக்கு இந்த மக்களோட ஓட்டு தான் முக்கியம். அப்போ இவங்களுக்கு இந்த வேலையை டெண்டரை அரசாங்கமே வச்சுட்டு கொடுத்துட்டு போகிறது தப்பே கிடையாது. ஏதோ ஒரு ப்ராஃபிட் எனக்கு இருக்க போய் தானே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அப்போ எதுக்கு
இப்போ நீங்கள் சொன்னீங்க ஓட்டு முக்கியம்னு. ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்க, இந்த ஓட்டை வந்து அவங்க கன்சிடர், இது வந்து ஓட்டில் பிரதிபலிக்காது அப்படின்றதுனால இந்த அரசு இவ்வளோ அலட்சியம் காட்டுது அப்படின்றாங்க.
இல்லை ஓட்டில் பிரதிபலிக்காதது காரணம் என்னென்னா, ஒரு ஆணவம், பணம் இருக்குது, நல்லா கொள்ளை அடித்து பணம் இருக்குது. லாஸ்ட்டு தேர்தல் வரும்போது கடைசி நேரத்தில் ஒரு 10 நாள் 20 நாட்களில் 5000 10,000 என்னென்ன சலுகைகள் என்னென்ன கொடுக்க முடியுமோ, அதாவது திருவிக்கா நகரில் கொடுத்தாங்க, திருவண்ணாமலை நினைக்கிறேன், பைக்கு, இந்த பக்கம் ஃபோனு, பேகு, கார்ட்போர்டு என்னென்னமோ கொடுத்தானுங்க. இதை மாதிரி கொடுக்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அதாவது ஒருத்தருக்கு கொடுக்குறதுக்கு மட்டும் கிட்டத்தட்ட 1.25 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி ஒருத்தருக்கு கொடுத்துருக்காங்க திமுகல இருந்து. அஃபிஷியலாக வந்தது. வாட்சு, முதல்வரோட படம் வச்ச வாட்சு, பென்னு, கார்ட்போர்டு, அதை தாண்டி ஒரு ஃபோனு. அந்த ஃபோனோட வேல்யூ கிட்டத்தட்ட 20,000 18,000 வருதுன்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு ஒருத்தர் கொடுக்குறதுக்கு இவங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்குன்னா, இந்த மக்களோட ஓட்டை வாங்குறதுக்காக இந்த மக்கள் இந்த மாதிரி போராட்டத்தில் ஈடுபட்டாங்க, நம்மளால் கொடுக்க முடியல, ஓட்டை வாங்குறதுக்காக இந்த அளவுக்கு கொடுக்கும்போது அவங்க வறுமை கண்ணை மூடிடும்ல, இந்த பணம் கண்ணை அடைச்சிரும்ல, அந்த ஆணவத்தில் தான் இருக்கானுங்க.
இப்போ இதெல்லாம் கொடுத்தாங்கன்னா ஓட்டு போட்டுருவாங்களா இந்த மக்கள்லாம்?
பணம் இருக்குது, அதை நம்புகிறாங்க. அதாவது அந்த மக்களுக்கு தெரில என்னென்னா, இதை நம்ம விரும்பாமல் நம்ம கரெக்டான நபருக்கு ஓட்டை வாக்களிச்சிட்டோன்னா, நம்மளுக்கு வேலை நிரந்தரம் ஆகிட்டோம்னா, இந்த காசை ஒரே மாதத்தில் இல்லை 2 மாதத்தில் நான் எடுத்துருவேன். இன்னைக்கு கிடைக்குதுங்கிறதுக்காக நம்ம வாக்களிச்சிட்டோம்னா அடுத்த 5 வருஷம் திருப்பி இது மாதிரி வந்து போராட வேண்டியதான். அதனால் அந்த மக்களோட அறியாமை இருக்குது, புரிதல் இல்லை. அதாவது என்னென்னா, சிம்பிளாக சொல்கிறேன், அந்த பயன்படுத்திக்கிறாங்க.
இந்த மக்களோட அறியாமையை அவங்க பயன்படுத்திக்கிறாங்களோ?
ஏன்னா அந்த 6 சலுகைகள் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஏன் மதுரையில் போராட்டம் பண்ணுறாங்க அந்த மக்களுக்கு தெரில. அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இவ்வளோ நாள் அமைதியாக அவர்லேண்டுக்கு கீழே அந்த கம்பெனி கீழே வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி அதை கொடுக்கப்பட்ட டெண்டரு கீழே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வேலை பார்த்துட்டு இருக்க பட்சத்தில் இன்றைக்கி அந்த மக்கள் வந்து போராடுறதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு சின்ன ஒரு ஆசை தான். எல்லாருக்குமே வறுமையில் இருக்கும்போது ஏதோ ஒரு நம்மளுக்கும் அந்த சலுகை கிடச்சிட்டு நல்லா இருக்கும்ல. நம்ம அப்போ 3 லட்ச ரூபா தொழில் தொடங்குறது கிடைக்குன்னா, அப்போது நம்ம பிள்ளைங்களை ஏதாவது தொழில் தொடங்குறதுக்கு உதவி பண்ணலாம். இல்லை ஒரு 5 + 5 லட்ச ரூபா இன்சூரன்ஸ் கிடைக்குது ஏதாவது. ஏன்னா ஒருத்தர் வந்து சென்னையில் ஒருத்தர் போராடும் போது பேசியிருந்தார், என் கையில் தண்ணியாக நினச்சி ஊற்றுறோமா, அதில் வந்து பார்த்தா ஆசிட் ஆகிடுச்சு, கை மொத்தம் வெந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆசிட்.
அப்போ அடுத்த நாள் அன்ஃபீட்டுன்னு சொல்லிட்டு அவரை வேலையை விட்டு ஃபயர் பண்ணிட்டாங்க, தூக்கிட்டாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த 5 + 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா அந்த இன்சூரன்ஸ் காப்பீடுங்கிறது உதவியாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்கள் விரும்புனாங்க. நாங்களும் அரசுக்கு கீழே வந்துட்டா எங்களுக்கும் கிடச்சிரும்ல அப்படின்னு. கான்ட்ராக்ட் அவன் 10 வருஷம் 15 வருஷத்துக்கு கொடுத்து வச்சிருக்கும் போது அவன் எப்படி இந்த கான்ட்ராக்ட்லேருந்து விடுவான்? நீ வேணா எங்கே வேணாலும் போய்க்கோ, போராடிக்கோ, எனக்கு ஆள் இருக்குன்னு பட்சத்தில் அவன் ஆணவத்தில் திருப்பி இன்னொருத்தராக ரீப்ளேஸ் பண்ணுவான். ஏன்னா இந்த போராட்டம் நடந்துட்டு இருந்த டைம்லேயே சென்னை கார்பரேஷன், அதுக்கடுத்து GCC greater Chennai corporation, இதுக்கு இந்த இன்ஸ்டாகிராம் ஹேண்டில், ட்விட்டர் ஹேண்டில்லாம் இருக்குது. இந்த எக்ஸ் ஹேண்டில், இந்த ஹேண்டில் அழகாக பல ஃபோட்டோஸ் ஃபுட்டேஜஸ் வருது. அது எப்படி இருக்கும்னா, அந்த ஃபுட்டேஜஸ் சென்னையில் இப்பகுதியில் திருவிக்கா நகரில் இந்த வார்டில் ப்ரொக்ளைன் இயந்திரம் மூலம் குப்பைகள் அகற்றப்பட்டது, வண்டிகள் மூலம் குப்பைகள் அகற்றப்பட்டது, தூய்மை பணியாளர்கள் ஈடுபட்டன. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, நீ இல்லாமல் இருந்தாலும் இங்கே வேலை நடக்கும்.
இப்போ இவங்க போராட்டத்தை பற்றி பேசுகிறப்போ நம்ம அன்னைக்கு நைட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணதை பற்றியும் கண்டிப்பாக பேச வேண்டியது இருக்குது. ஸோ நம்ம வீடியோலாம் பார்க்க முடிஞ்சது, எவ்வளோ போலீஸார் வந்து எவ்வளோ அராஜகம் பண்ணாங்க, எப்படி அடித்தாங்க, பெண்களை ஆண் காவலர்கள் அடித்தாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் எதனோட வெளிப்பாடு?
ஆனால் அதாவது சிம்பிளாக எப்படி ஸ்ட்ராட்டஜி பண்ணாங்கன்னா, ஆக்சுவலாக நம்ம இப்போது ஒர்க்கு முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் தூங்குறது ஒரு 10, 11, 12 ஆகும்ல, அதிகபட்சம் ஒரு 12, 1 மணி.
அது வந்து ரேர் பீசஸ் தான். ஒரு 12 1 மணி தூங்குறது. வேலைக்கு போகிற ஆட்கள் டயர்டில் தூங்கிடுவாங்க ஒரு 11 மணி 11 12 மணிக்கு. 12 ஆள் 12 12:10 12:15க்கு தான் போலீஸை ஏவி விட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, கூட்டத்தை கலைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. 45 நிமிஷத்தை கிளியர் பண்ணிட்டாங்க. மீடியாவில் வெளில வரல. ஸோ அப்போ முக்கியமாக உள்ள சொல்லப்பட்டது என்னென்னா, டிஏபிஆர்லேருந்தோ சரி, இந்த மாதிரி சில ரேரான ஃபுட்டேஜஸ் வெளில வந்துச்சுன்னா அரசு தரப்புலேருந்து எந்த ஒரு விளம்பரங்களோ எந்த ஒரு சலுகைகளோ உங்களுக்கு வழங்கப்பட மாட்டாதுங்கிறது இன்டைரக்டாக கொடுத்த காரணத்தினால பெரும்பாலான ஃபுட்டேஜஸ் வரல. ஆனால் சோஷியல் மீடியாவில் வந்துச்சு. ஆனால் வந்த டைம் நம்ம தூங்கிட்டு இருந்த டைம், அதனால அது வெளில பெரிய மக்கள்கிட்ட ரீச் ஆகலை.
ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, காலையிலேருந்து நீதிமன்ற உத்தரவு வந்ததுலேருந்து நைட்டு வரைக்கும் நாங்கள் கலைஞ்சு போங்கன்னு சொன்னோம், அவங்க போகலை, அதனால நாங்க அப்படி பண்ணோம் அப்படின்னு அவங்க தரப்புல, அரசு தரப்புல விளக்கம் கொடுக்குறாங்க.
இல்லை அப்படி பண்ணோன்னா கை உடைக்கிறதுக்கும் கால் உடைக்கிறதுக்கும் சொல்லலை. இல்லை, ஒரு ஃபுட்டேஜ் பார்க்குறோம் என்னென்னா, ஒரு அம்மாவோட பையனை அப்படி கையை வளைச்சி பஸ்ஸுக்குள்ளே ஏற்றி கொண்டு போய் உட்கார வைக்கிறாங்க. ஒருத்தவங்களை நெஞ்சில் மார்பில் ஏறி மிதித்து ஒருத்தவங்களை கீழே பேச்சு மூச்சு இல்லாமல் ஒருத்தவங்க கிடக்குறாங்க. அதுதான் நீதிமன்றம் சொல்லிச்சான். எல்லாத்துக்கும் ஒரு வரைமுறைன்னு ஒன்று இருக்குது. இவங்களை அப்புறப்படுத்தியே ஆகணும். அடுத்த நாள் சுதந்திர தினம் வருது, இல்லை அதுக்கு அடுத்த நாள் வருது, இவங்களை மொத்தத்தையும் கிளியர் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறது ஒரு அடுத்த, ஏன்னா அடுத்த செட்டப் வச்சுருக்காங்க. சுதந்திர தினத்துக்கு முன்னாடி இந்த செட்டப்பு அப்படியே செயல்முறைப்படுத்தணும். அப்போது என்ன பண்ணுவாங்க, முந்தின நாள் முதல்வர் இப்படி பண்ணாலும் அடுத்த நாள் ஒரு 6 சலுகைகளை அனௌன்ஸ் பண்ணி இவங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது. அப்போ எனக்கு புரியலை, சலுகைகள் பல இந்த ஓரணில் ஸ்டாலின், அதுக்கப்புறம் தாயுமானவர் திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. ஒரு அம்மா என்ன பண்ணாங்க, சேற்றால் எனக்கு ரேஷன் பொருட்கள் ஒழுங்காக வரல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் புகைப்படத்துக்கு மேலே அடிக்கிறாங்க. சரியா, அடித்ததுக்கப்புறமா தனிப்பட வச்சு அந்த வயதான அம்மாவை தேடின அரசாங்கம் தான் இந்த திமுக அரசாங்கம். இவங்க போய் இன்றைக்கி தாயுமானவர் திட்டம்னு ஒரு திட்டத்தை லாஸ்ட் இந்த 4.5 ஆண்டுகள் செயல்படுத்த முடியாமல் இப்போ கொண்டு வந்துட்டு அந்த திட்டம் மூலமாக எல்லாருக்கும் வீட்லேயே ரேஷன் அரிசிகள் நல்ல உண்மையிலே நல்ல திட்டம் தான். ஆனால் இவ்வளோ நாள் ஏன் நீங்கள் செயல்படுத்தலை? எலெக்ஷனுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி தானே. எலெக்ஷன் 6 மாதத்தில் இதெல்லாம் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து ஆட்சியை பிடிச்சிடலாம், மக்களை ஏமாற்றிடலாம், இந்த 6 சலுகைகளை.
இல்லை, நீங்க இப்போ சொல்ற மாதிரி 4.5 ஆண்டுகளா ஒண்ணுமே செய்யாம மக்களை அவ்வளோ வஞ்சிச்சுட்டு இன்னும் 6 மாசத்துல திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா மக்கள் அதெல்லாம் ஏத்துப்பாங்களா?
இல்லை, அதுதான் அந்த மக்கள் அதை ஏற்றுக்கக்கூடாது, அந்த பொய்யான பிம்பத்தையும் விளம்பரத்தையும் பார்த்து ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம அந்த விழிப்புணர்வை கொண்டு போய் சேர்க்கணும். மக்கள் உண்மையிலே வெள்ளந்தியான மக்கள் நிறைய இருக்காங்க. அடித்தட்ட மக்களும் சரி, பலர் வந்து வெள்ளந்தியாக இருக்காங்க. இந்த ஆட்சி வந்து ஏதோ பண்ணிடுவாங்க, லாஸ்ட் 6 மாதத்தில் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க, விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் ரோட்டில் பார்த்தீங்கன்னு வைங்களேன், எல்லா பிரிட்ஜு கீழே ஃபுல்லாக ஸ்டாலினோட ஃபோட்டோ தான். உங்களோட ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் எல்லாமே இருக்கும். அதை வச்சு ஏமாந்துடுறாங்க. லாஸ்ட் 6 மாதத்தில் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பிரம்ம தானே, அதை வச்சு ஏமாந்துருவாங்க.
பார்க்கலாம் இதெல்லாம் மக்கள்கிட்ட எப்படி எதிரொலிக்குது, மக்கள் என்ன நடக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்களா அப்படின்றத வர்ற தேர்தல் முடிவுகளை நம்ம பார்க்க முடியும். அரங்கத்துக்கு வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி மேடம்.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.